கனிமொழிக்கு விழுந்த டோஸ் அப்போ எல்லாம் நடிப்பா? வெட்ட வெளிச்சமான சம்பவம் வைரல். இண்டி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி செய்யும் மேற்கு வங்க மாநிலத்தில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றி வந்த முதுகலை பெண் பயிற்சி மருத்துவக் கல்லூரி மாணவி கடந்த சில நாட்களுக்கு முன்பு மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் மாணவியின் மரணத்திற்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். இந்த நிலையில் மாணவி கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதை அடுத்து அவர்கள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். பிரேத பரிசோதனை அறிக்கையில் மாணவியின் உடலில் பல காயங்கள் இருந்ததால் அவர் கொடூரமான தாக்குதலை எதிர்கொண்டு மரணத்தை சந்தித்திருக்கிறார். நிறைய பேர் அவரை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்திருக்கலாம் என மாணவியின் தந்தை குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த சம்பவத்திற்கு நீதி வேண்டி அம்மாநில பாஜக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டத்தில் குதித்துள்ளன. இது தொடர்பாக தமிழக பாஜக தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் சரமாரியான கேள்வியை எழுப்பியிருக்கிறது. தலைமறைவான இண்டி கூட்டணியின் பெண்ணிய போராளிகளான கனிமொழி, ஜோதிமணி மற்றும் tamilachithangapandiyan ஆகியோருக்கு உங்கள் இண்டி கூட்டணியின் ஒரு பெண் முதல்வர் ஆளும் மேற்கு வங்கத்தின் அரசு மருத்துவமனையில் ஒரு பெண் மருத்துவர் கொடூரமாக கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்கும் நிலையில் நீங்கள் ஏன் இன்னும் வாய் திறக்கவில்லை? அப்பெண்ணின் நீதிக்கான போராட்டத்தில் மேற்கு வங்கமே கொழுந்து விட்டெறிய திராவிடத்தின் பெண்ணிய போராளிகளான நீங்கள் இன்னும் அமைதி காப்பது ஏன்? அதுதான் உங்கள் இண்டி கூட்டணியின் ஒப்பந்தமா? இறந்த பெண்ணின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் உடல் முழுக்க காயங்களுடன் அவள் கூட்டு வன்புணர்வு செய்யப்பட்டு கொலையுண்ட செய்தி இன்னும் உங்கள் செவிகளுக்கு எட்டவில்லையா? இது தற்கொலை என்று கூறி அவசரமாக இந்த வழக்கை முடிக்க முயற்சித்த கொல்கத்தா காவல்துறைக்கு எதிராக உங்கள் எதிர்ப்பை எப்போதுதான் தெரிவிப்பீர்கள்? செமினார் அரங்கத்திற்குள் இரவு தனியாக அவள் எதற்கு சென்றாள் என்று பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீது பழிச்சொல்லெறியும் மேற்கு வங்க அரசு மருத்துவக் கல்லூரியின் முதல்வருக்கு எதிராக பெண்ணிய போராளிகளான நீங்கள் சிறு கண்டனங்களை கூட தெரிவிக்காதது ஏன்? பெண்களுக்கான சமூக நீதி வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் நரம்பு உடைக்க பேசுவது வெறும் நாடாளுமன்றத்தில் மட்டும்தானா? அல்லது உங்கள் கூட்டணி கட்சி ஆளும் மாநிலம் என்பதால் உங்கள் மனசாட்சியை கழற்றி வைத்துவிட்டு தலைமறைவாகி விட்டீர்களா? குற்றம் நடந்த இடத்தில் திடீர் கட்டுமான பணிகளை துவங்குதல், குற்றம் நடந்த அரசு மருத்துவக் கல்லூரியின் முதல்வரை வேறு கல்லூரிக்கு அவசரமாக இடமாற்றம் செய்தல் முதலிய தடயங்களை அழித்து இக்கொலையை மூடி மறைக்க நினைக்கும் உங்கள் கூட்டணி கட்சியின் முதல்வருக்கு எதிராக நீங்கள் எப்போதுதான் குரல் கொடுப்பீர்கள்? ஒருவேளை இந்த கொலையில் அரசியல்வாதிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருக்குமோ என்ற கேள்வி உங்கள் மனதை உறுத்தவில்லையா? இன்று உங்கள் கூட்டணி கட்சியின் மானத்தை காப்பாற்ற நீங்கள் காக்கும் இந்த கனத்த மௌனமானது நாளை பல பெண்களின் வாழ்வை சீரழிக்கும் ஆயுதமாகிவிடும் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று சரமாரியாக தமிழக பாஜக கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.